ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி சண்டேங்க. நான் உங்கள் Kadandhu Pogalaam. வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம். மில்லட் தோசை, எள்ளு பொடி, நிலக்கடலை பொடி, ஆல் டைம் ஃபேவரட் தேங்காய் சட்னி. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த தேங்காய் சட்னி. கூடவே வந்து ஃப்ரூட்ஸ்க்கு வந்து பப்பாயா ஸ்லைஸ். இதெல்லாம் தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். மதியம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி நல்லெண்ணெய் வறுவல், முழுக்க முழுக்க ஹோம்மேட் ஸ்பைசஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். சுட சுட சாதம், கூடவே வந்துட்டு nattukolikulambu. இந்த குழம்பு பார்த்துட்டிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அண்ட் then பார்த்திங்கன்னா தக்காளி ரசம், பெப்பர் சேர்த்துட்டு சூப்பரான ஒரு தக்காளி ரசம். சவுத் இண்டியன் ஃபுட்டில் வந்து இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். சுட சுட சாதம் வச்சாச்சுங்க. கொஞ்சமாக nattukozhivaruval. இது கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும், சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். nattukolikulambu வச்சாச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.